வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டே வாங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய அடுத்தடுத்த கதைகள் என்னுடைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி, கதைக்குள்ளே போவோமா? எவனோ என் அகம் தொட்டுவிட்டான், அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. அறையில் ஓடிக்கொண்டிருந்த ஹீட்டர் அளித்த வெப்பமும் அறை சுளீர் என்று தன்மேல் பட்ட வெயிலில் நித்திரை கலந்து எழுந்து அமர்ந்தாள் நித்திலா. அதன் பிறகுதான் நேரம் முறைக்க அவசர அவசரமாக கிளம்பி கீழே வந்தாள். நேற்று போலவே ஆதித்யன் கிளம்பியிருந்தான். சே, இப்படியா தூங்குவோம்? தன்னை கடிந்து கொண்டபடியே ஆதித்யனுக்கு அழைத்தாள். ஃபோனை எடுத்தவன், பேபி நீ தூங்கிட்டு இருந்தியா? அதுதான் விட்டுட்டு வந்துட்டேன். இங்கே ஒரு வேலையா இருக்கேன். ஒன்று பண்ணலாம், மதியம் லஞ்சுக்கு வீட்டுக்கு தான் வருவேன், அப்போ உன்னை கூப்பிட்டுக்கிறேன், பாய் என்றபடி ஃபோனை வைத்து விட்டான். ஹம், இனி இவர் வர்ற வரைக்கும் சும்மாவே உட்கார்ந்திருக்க வேண்டியதுதான் என்று நினைத்தவள், சரி வள்ளிக்கு போய் ஹெல்ப் பண்ணுவோம் என்றபடி சமையலறைக்கு சென்றாள். வள்ளிக்கா, இன்னைக்கு என்ன சமையல்? புன்னகையுடன் உள்ளே நுழைந்தவளை பார்த்த வள்ளி, மீன் குழம்பும் இறால் வறுவலும்மா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, சமைச்சிடலாம் வாஞ்சியுடன் கூறினாள் அவள். எனக்கு வெஜிடபிள் பிரியாணி போதும், நான் காய்கறி கட் பண்ணி கொடுக்கிறேன் என்றபடி கத்தியை எடுக்க, ஐயோ அதெல்லாம் வேண்டாம்மா, நானே பார்த்துக்கிறேன் பதறிப்போய் தடுத்தாள் வள்ளி. எனக்கும் போர் அடிக்குது வள்ளிக்கா, ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க அவள் விடாப்பிடியாய் நிற்க, சரிம்மா இப்போ நான் அசைவ உணவை சமைச்சு முடிச்சிடுறேன், உங்களுக்கு பிரியாணி அப்புறம் பண்ணிக்கலாம், அப்போ உங்களை கூப்பிடுறேன், நீங்கள் வந்து காய்கறி நறுக்கி கொடுங்க என்று யோசனை கூற, ஓகே அது வரைக்கும் நான் தோட்டத்தில் இருக்கேன் என்றபடி தோட்டத்திற்கு சென்று விட்டாள் நித்திலா. கந்தனிடம் பேச்சு கொடுத்தபடி சிறிது நேரம் தோட்டத்தில் உலாவியவள் பிறகு அங்கிருந்த ஊஞ்சலில் அமர்ந்து ஆட ஆரம்பித்தாள். பூத்து குலுங்கியிருந்த வண்ண மலர்களை ரசித்து கொண்டிருந்தவளின் மனதில் சொல்லாமல் கொள்ளாமல் ஆதித்யனின் நினைவுகள் வந்து ஆக்கிரமித்து கொண்டன. எப்படி இவனுடன் வர சம்மதித்தோம்? ஏதேதோ எண்ணியபடி அமர்ந்திருந்தவள் பிறகு நேரமாவதை உணர்ந்து சமையலறைக்கு விரைந்தாள். வாங்கம்மா, இப்போதான் சின்னையாவுக்கான சமையலை முடிச்சேன் என்று வள்ளி புன்னகைக்க, ம் அப்போ கொடுங்க, காய்கறி கட் பண்ணி தரேன். கத்தியை எடுத்தவள் அவள் கொடுத்த காய்கறிகளை நறுக்க ஆரம்பித்தாள். சலசலவென்று வள்ளி வாயடித்து கொண்டிருக்க அவளுடன் பேசியபடியே காய்கறிகளை நறுக்கி கொண்டிருந்தாள் நித்திலா. வேக வேகமாக உருளைக்கிழங்கை நறுக்கி கொண்டிருந்தவள் வள்ளியுடன் பேசும் மும்முரத்தில் கவனக்குறைவாய் தன் விரலையும் சேர்த்து நறுக்கி கொண்டாள். ஷ் ஆ அம்மா அலறியபடியே அவள் கையை உதறுவதற்கும் ஆதித்யன் சமையலறைக்குள் நுழைவதற்கும் சரியாயிருந்தது. வேகமாய் அவளை நெருங்கியவன், கொஞ்சமாவது அறிவு இருக்கா? உன்னை யார் இந்த வேலையெல்லாம் செய்யச் சொன்னது? கத்தியபடியே அவள் கையை குளிர்ந்த நீரில் கழுவினான். ஆ எரியுது! அவள் கையை உருவிக்கொள்ள முயல, எரியத்தான் செய்யும், தேவையில்லாத வேலையெல்லாம் செய்தா இப்படித்தான் ஆகும். அவளை கடிந்து கொண்டவனின் பார்வை வள்ளியிடம் திரும்பியது.
இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு தானே உனக்கு சம்பளம் கொடுக்கிறேன். இவளை எதுக்கு காயை கட் பண்ண அலோ பண்ணின? என்ன வேலையை விட்டு போகணும்னு ஆசையா இருக்கா? காட்டு கத்து கத்தினான் அவன். அது வந்துங்கய்யா. கையை பிசைந்து கொண்டே வள்ளி ஏதோ சொல்ல வாயெடுக்க, நீ எதுவும் பேசாதே, நீ வேலை செஞ்சு கிழிச்ச லட்சணம் போதும், நாளையிலிருந்து வேலைக்கு வர வேண்டாம் என்று எரிந்து விழ, ஐயோ இந்த சின்ன காயத்தை எதுக்கு இவ்வளவு பெருசுபடுத்துறீங்க? அதுவும் இல்லாம வள்ளிக்கா மேல எந்த தப்பும் இல்லை, நானே தான் காயை கட் பண்ண ஆரம்பிச்சேன், அவங்க வேண்டாம்னு தான் சொன்னாங்க. நித்திலா சமாதானப்படுத்த, பேசாம தூங்கி ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம்? அவளிடமும் சுள்ளென்று விழுந்தவன் அவளை இழுத்து கொண்டு ஹாலுக்கு வந்தான். கந்தா! அவன் கத்திய கத்தலில் தோட்டத்தில் செடிகளுக்கு நீர் பாய்ச்சி கொண்டிருந்த கந்தன் அலறி அடித்து கொண்டு ஓடி வந்தான். போய் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை கொண்டு வா. அவனை விரட்ட அவன் ஓடிச் சென்று அதை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தான். சரி நீ போ. அவனை துரத்தியவன் நித்திலாவின் காயத்திற்கு கட்டு போட்டுக்கொண்டே அவளை வறுத்தெடுத்து கொண்டிருந்தான். சிறிது நேரம் அமைதியாக இருந்தவள் பிறகு பொறுக்க முடியாமல், ஐயோ இப்ப நிறுத்த போறீங்களா இல்லையா? ஏதோ தெரியாம கத்தியில கிழிச்சு இத்துணூண்டு காயமாகிடுச்சு, இதுக்கா இத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? இங்கே பாருங்க, காயம் கூட கண்ணுக்கு தெரியல, என்னவோ விரலையே அறுத்துக்கிட்ட மாதிரி கத்திக்கிட்டு இருக்கீங்க. அவள் அவனுக்கும் மேல் குரலை உயர்த்தி ஒரு அதட்டல் போடவும் தான் அவன் அமைதியானான். உண்மையிலேயே அது மிகச் சிறிய காயம்தான், கண்ணிற்கு கூட தெரியாத காயம். அதற்குத்தான் அவன் தாம் தூம் என்று குதித்து கொண்டிருந்தான். அப்பொழுதும் அவன் அமைதியாகாமல், எதுக்கும் டாக்டரை வரச் சொல்றேன், செப்டிக் ஆகாம இருக்க ஊசி போட்டுக்கலாம் கூறியபடியே அவன் மொபைலை எடுக்க நித்திலா முறைத்த முறைப்பில் அவன் அமைதியாக போனை வைத்து விட்டான். இல்ல பேபி, ஒரு சேஃப்டிக்கு. அவன் இழுக்க, இப்போ இங்கிருந்து போக போறீங்களா இல்லையா? அவள் போட்ட சத்தத்தில் அவன் தனது அறைக்கு ஓடிவிட்டான். அவன் போட்டுவிட்ட கட்டை இதழில் உறைந்த புன்னகையுடன் வருடி பார்த்தவள், சரியான அராஜகக்காரன், ரவுடி, காதல் ரவுடி என்று முணுமுணுத்து கொண்டாள். சிறிது நேரம் கழித்து கீழே இறங்கி வந்தவன் அவள் தன் கையை தடவியபடி அமர்ந்திருப்பதை பார்த்ததும், என்னாச்சு பேபி, வலிக்குதா என்று பரபரப்பாக கேட்க, இல்ல இல்ல அவசர அவசரமாக மறுத்தவள், வாங்க சாப்பிட போகலாம் என்றபடி எழுந்தாள். டைனிங் டேபிளில் அமர்ந்தபடி ஏதோ கொலை குற்றம் செய்த குற்றவாளியை பார்ப்பது போல் வள்ளியை முறைத்து முறைத்து பார்த்து கொண்டிருந்தான் ஆதித்யன். அவனது முறைப்பிற்கு பயந்து அவன் அருகில் சென்று பரிமாறுவதற்கு தயங்கியபடி கையை பிசைந்து கொண்டு நின்றிருந்தாள் வள்ளி. அவர்கள் இருவரையும் பார்த்த நித்திலாவிற்கு சிரிப்பாக வந்தது. வள்ளிக்கா, ஏன் அங்கேயே நிற்கிறீங்க, வந்து பரிமாறுங்க நித்திலா அழைக்க தயங்கியபடியே வந்து பரிமாற ஆரம்பித்தாள் வள்ளி.
மீன் குழம்பை ஆதித்யனின் தட்டில் ஊற்றப் போனவள் அவன் முறைத்த முறைப்பில் கீழே ஊற்றி வைத்தாள். இது ஒன்று போதாத ஆதித்யனுக்கு? ஷிட், கண்ணு தெரியுமா தெரியாதா? கோபத்தோடு கத்தியபடி எழுந்தவனின் கைப்பற்றி மீண்டும் நாற்காலியில் அமர வைத்தாள் நித்திலா. எதுக்கு இப்போ அவங்களை இப்படி முறைக்கிறீங்க? நீங்க முறைக்கிறதுலேயே அவங்க பயந்துட்டு குழம்பை கீழே ஊத்திட்டாங்க. ஆதித்யனை பார்த்து அதட்டியவள் வள்ளியிடம் திரும்பி, நீங்க வந்து பரிமாறுங்கக்கா, அவர் எதுவும் சொல்ல மாட்டாரு என்று அழைத்தாள். நித்திலாவின் உரிமை கலந்த கண்டிப்பிற்கு கட்டுப்பட்டு தனது முறையிடலை கைவிட்டுவிட்டு சாப்பிட ஆரம்பித்தான் ஆதித்யன். சாப்பிட்டுவிட்டு வெளியே கிளம்பியவனை தடுத்தவள், என்னையும் கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல, நானும் வர்றேன் என்றபடி அவன் முன்னால் சென்று நின்றாள். வேண்டாம் பேபி, உனக்கு கையில அடிபட்டிருக்கல்ல, படுத்து ரெஸ்ட் எடு என்றானே பார்க்கலாம். அவன் முறைத்த முறைப்பில் சிறிது தயங்கியவன், இல்ல பேபி, உனக்கு கை வலிக்காதா? அவன் மென்று விழுங்க, இது உங்களுக்கே ஓவரா இல்லையா? கண்ணுக்கே தெரியாத இத்துணூண்டு காயத்துக்கு எதுக்கு இத்தனை அலும்பு பண்றீங்க? நித்திலா கத்தவும், சரி சரி வா போகலாம் என்றபடி அவளை காருக்கு அழைத்துச் சென்றான். அவன் தற்போது வாங்கியிருக்கும் புது எஸ்டேட்டிற்கு செல்லும் பாதையில் வண்டியை விட்டவன், நம்மளுடைய புது எஸ்டேட்டுக்கு போகிறோம் பேபி, கிட்டத்தட்ட டீலிங் எல்லாம் முடிஞ்சுது, நாளைக்கு அக்ரிமெண்ட் பேப்பர்ஸ் எல்லாம் ரெடியாகி வந்துடும். அவளிடம் பேசியபடியே காரை ஓட்டி கொண்டிருந்தான். ஓ, அப்ப நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடலாமா? அவள் குரலில் இருந்தது ஏமாற்றமா இல்லை மகிழ்ச்சியா என்பதை கண்டறிய முடியவில்லை. ஏன் ஊருக்கு கிளம்புறதுல உனக்கு அப்படி என்ன அவசரம்? அவசரமெல்லாம் இல்லை, வேலை முடிஞ்சதுன்னா கிளம்ப வேண்டியது தானே. அவனுடைய அருகாமையில் தன்னை இழந்து விடுவோமோ என்ற பயத்தில் முடிந்த அளவிற்கு சீக்கிரமாக ஊருக்கு கிளம்பிவிட எண்ணினாள் அவள். ஆனால் அவ்வளவு சீக்கிரம் அவனை விட்டு விலகிவிட காதல் சம்மதித்து விடுமா என்ன? அது தன் வேலையை காட்ட துவங்கியது. அவள் எதற்கு பயந்து அவனிடமிருந்து விலகி சீக்கிரமாக ஊருக்கு செல்ல விரும்பினாளோ, அவன் எதற்கு அச்சப்பட்டு கொண்டு அவளிடம் நெருங்க மறுத்து விலகி நின்றானோ, அந்த நிகழ்ச்சி அன்று இரவு நடந்தேறப் போகிறது. காதல் அதை நடத்தி வைக்கப் போகிறது என்பதை அவர்கள் இருவரும் அறிந்திருக்கவில்லை. அகம் தொட வருவான். வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டு விட்டான், அத்தியாயம் முப்பத்தி ஆறு. பல ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்திருந்த அந்த எஸ்டேட்டில் தேயிலை பறி பயிரிடப்பட்டிருந்தது. ஆங்காங்கு தேயிலை பறிப்பவர்கள் நின்று தேயிலையை பறித்து தங்களுக்கு பின்னால் மாட்டியிருந்த பையில் போட்டு கொண்டிருந்தனர். அந்த சூழலே மிக ரம்மியமாயிருந்தது. சில்லென்ற காற்று வந்து முகத்தில் மோதி அவள் முடிக்கற்றைகளோடு விளையாடி கொண்டிருக்க, மெலிதாக வீசிக்கொண்டிருந்த தென்றலோடு கைகோர்க்கும் நோக்கத்தோடு படபடத்து கொண்டிருந்த துப்பட்டாவை இழுத்து பிடித்தபடி நடந்து கொண்டிருந்த நித்திலாவை பார்த்த ஆதித்யனின் மனதில் சாரல் அடித்தது. உங்க பிஸ்னஸ் எல்லாம் சென்னையில தானே இருக்கு, அப்படி இருக்கும்போது இங்க எதுக்காக எஸ்டேட்டை வாங்கி போட்டிருக்கீங்க? இங்கே எஸ்டேட் வாங்கி போட்டதுனால தானே உன் கூட ஜாலியாக இங்கே வந்து நாலு நாள் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சது, இல்லைனா இப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்குமா? அவன் குறும்பாக கூற, எப்போ பார்த்தாலும் விளையாட்டுத்தான். அவள் சற்று அலுத்துக்கொள்ள, நான் எங்கேடி விளையாண்டேன், நான் பாட்டுக்கு அமைதியாக நடந்துதானே வந்து வர்றேன். உங்களோட பேச ஆரம்பிச்சது என் தப்புதான். தன்னைத்தானே கடிந்து கொண்டபடி அவள் அமைதியாகிவிட சிறு சிரிப்புடன் அவன் பேச ஆரம்பித்தான். இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் எஸ்டேட் வாங்கி போட்டால் அப்பப்போ ஃபேமிலியோடு வந்து தங்கிட்டு போகலாம். எனக்கே ரொம்ப ஒர்க் டென்ஷனாக இருக்கும்போது இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டு போவேன். மனசுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். இரு கைகளையும் பேண்ட் பாக்கெட்டில் விட்டபடி பேசிக்கொண்டு வந்தவனை பார்த்தவளின் மனம் மயங்கியது. எப்பொழுதும் கோட் சூட்டுடன் இருப்பவன் அன்று ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் அணிந்திருந்தான். ஆண்மைக்கே இலக்கணமாய் கம்பீரமாக இருந்தவனை பார்த்தவளின் உதடுகள் சரியான ஆள்மயக்கி வசீகரன் என்று மெதுவாக முணுமுணுத்து கொண்டன. அதை அவன் பார்க்காமல் இருக்கும் பொருட்டு தன் முகத்தை தூரத்தில் தெரிந்த மலையுச்சிகளை நோக்கி திருப்பியவள், இவ்வளவு பிஸ்னஸையும் நீங்கள் ஒருத்தரே மேனேஜ் பண்ணுறதுனா கஷ்டமாக இருக்கும்ல, எப்போ பாரு பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு ஓடுற மாதிரியே இருக்கும். அவள் குரலில் அவன் மேல் இருக்கும் அக்கறை வெளிப்பட்டது. ஹம், இந்த வயசில் ஓடாமல் வேற எப்போ ஓடுறது பேபி? அதுவும் இல்லாமல் நாளைக்கு நமக்குன்னு குழந்தைகள்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சரை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டாமா? புருவத்தை உயர்த்தியபடி அவன் வினவ முகம் சிவக்க அமைதியாகிவிட்டாள் நித்திலா. இருவரும் எஸ்டேட்டை சுற்றி பார்த்தபடி நடந்து கொண்டிருக்க மழை தூற ஆரம்பித்தது. மழை வருது நிலா, வா வீட்டுக்கு போயிடலாம் ஆதித்யன் அழைக்க, இருங்க மெதுவாத்தானே தூறுது, கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம் சுகமாய் மழையில் நனைந்தபடி கூறினாள் நித்திலா. இல்ல, போக போக மழை அதிகமாகிடும். அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே லேசாக ஆரம்பித்த மழை பெரிய பெரிய துளிகளோடு வழுக்கத் தொடங்கியது. இருவரும் ஓடி வந்து காரில் ஏறுவதற்குள் முழுவதுமாக நனைந்து போயிருந்தனர். சொன்னா கேட்டாதானே, சின்ன குழந்தை மாதிரி மழையில விளையாண்டுகிட்டு இருக்க, இந்த மழைக்கு காய்ச்சல் வந்துடும். அவன் அவளை கடிந்து கொள்ள, அதெல்லாம் ஒன்றும் வராது அசால்ட்டாக கூறியவள் ஜன்னல் கண்ணாடியில் பட்டு தெறித்து விழுந்த மழைத்துளிகளை ரசிக்க ஆரம்பித்தாள். ஒரு வாராக வீட்டிற்கு வந்து சேர்ந்தவர்கள் காரில் இருந்து இறங்கி வீட்டிற்குள் வருவதற்குள் இன்னும் தெப்பலாக நனைந்து போயினர். தன் அறைக்குள் நுழைவதற்கு முன் நித்திலாவை திரும்பி பார்த்த ஆதித்யன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடு பேபி, இந்த மழை உனக்கு ஒத்துக்காது என்று கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டான். சில நிமிடங்களில் உடைமாற்றிவிட்டு வெளியே வந்தவன் நித்திலாவின் அறைக்கதவு திறந்திருப்பதைக் கண்டு உள்ளே எட்டி பார்க்க அறையில் அவள் இல்லை. எங்கே போனா? எண்ணியபடியே அறைக்குள் நுழைந்தவனின் பார்வையில் கொட்டும் மழைத்துளியை கையில் ஏந்தி விளையாடியபடி பால்கனியில் நின்று கொண்டிருந்த நித்திலா விழுந்தாள். பால்கனியின் கம்பியில் பட்டு தெறித்து விழுந்த மழைத்துளிகள் இவள் மேல் சிதறி முத்து முத்தாய் ஒரு புது கோலத்தை அவள் முகத்தில் வரைந்திருக்க, மழையில் தெப்பலாய் நனைந்திருந்ததால் உடலுடன் ஒட்டிய ஆடை அவளுடைய மொத்த மேனி அழகையும் வஞ்சனையில்லாமல் அவன் கண்களுக்கு வாரி வழங்கி கொண்டிருந்தது. விரித்து விடப்பட்டிருந்த கூந்தலில் இருந்து பிரிந்த கற்றை முடியொன்று அவள் கன்னத்தை முத்தமிட்டு கொண்டிருக்க தேவதை போல் நின்றிருந்தாள் நித்திலா.
மூச்சுவிடவும் மறந்தவனாய் நின்று கொண்டிருந்தவனை இவ்வுலகிற்கு அழைத்து வரும் பொருட்டோ என்னவோ நித்திலா தன் தலையை சிலுப்ப அவள் கூந்தலிலிருந்து தெறித்து விழுந்த மழைத்துளி அவன் முகத்தில் பட்டு அவனை இவ்வுலகத்திற்கு அழைத்து வந்தது. அவளுடைய கோலம் அவனுடைய உடலிலும் மனதிலும் பல மாற்றங்களை ஏற்படுத்த அவனது ஹார்மோன் நதியின் வெள்ளப்பெருக்கு கரையை உடைக்க காலம் பார்த்தது. பால்கனி கதவில் சாய்ந்தவாறு தன் கைகளை மார்புக்கு குறுக்காக கட்டியபடி அவளையே அணு அணுவாய் ரசித்து கொண்டிருந்தான் அந்த கள்வன். யாரும் இல்லை என்ற நினைவில் தன் கழுத்தில் கிடந்த துப்பட்டாவை எடுத்து கீழே எறிந்துவிட்டு சிறு குழந்தையாய் மழையில் ஆர்ப்பரித்து கொண்டிருந்தாள் அந்த காரிகை. மழையில் நனைந்தபடி பால்கனி தரையில் அவளது துப்பட்டா கிடக்க தோகை விரித்தாடும் இளம் மயிலாய் மழையில் விளையாடி கொண்டிருந்தவளின் கோலம் அவனுக்குள் மோகத்தீயை பற்ற வைத்தது. உள்ளுக்குள் கனன்று கொண்டிருந்த மோகத்தீயை பெரு நெருப்பாய் கொழுந்து விட்டெரியச் செய்தது அவளுடைய அடுத்த செய்கை. முகத்தை நீட்டி கொட்டும் மழைத்துளிகளை தன் முகத்தில் ஏந்தியவாறு பாட ஆரம்பித்தாள் அந்த கட்டழகி. பொன்வானம் பன்னீர் தூவுது இந்நேரம், அட எண்ணம் மீறுது வண்ணம் மாறுது கண்ணோரம். ஆர்ப்பரித்து கீழே மண்ணில் விழும் மழைத்துளிகளுக்கு ஸ்ருதி சேர்ப்பது போல் இவளும் பாட ஆரம்பித்தாள். மழை பூக்களே ஒதுங்க இடம் பார்க்குதே, மலரம்புகள் உயிர் வரைக்கும் தாக்குதே, மழை செய்யும் கோளாறு கொதிக்குதே பாலாறு, இது காதலாசைக்கும் காமன் பூஜைக்கும் நேரமா, இரு ஜோடி வண்டுகள் கோடு தாண்டிடுமா. தன்னுடைய பாடல் வரிகளை அம்பாக்கி பல லட்சம் மலர்கணைகளை அவனை நோக்கி எய்து கொண்டிருந்தாள் அந்த மலர் விழியாள். தன்னுடைய ஒவ்வொரு செய்கையும் அவனை பலவீனமாக்கி கொண்டிருக்கிறது என்பதை அறியாதவளாய் தனது பாடலை தொடர்ந்தாள் அந்த பேரழகி. தங்கத்தாமரை மலர்ந்த பின்னும் மூடுமோ, பட்டு பூங்கொடி படர இடம் தேடுமோ, மலர்கனை பாயாதோ மதுக்குடம் சாயாதோ, இந்த வெள்ளை மல்லிகை தேவ கன்னிகை நானம்மா, மழை காமன் காட்டில் பெய்யும் காலமம்மா. அவளுடைய பாடல் வரிகளும் அதில் தெறித்து விழுந்த உணர்ச்சிகளும் அவனை பித்தம் கொள்ளச் செய்தது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை சுறுசுறுவென்று ரத்தம் சூடேற பித்தம் தலைக்கேறியது. அவளால் அறிமுகப்படுத்தப்பட்ட அவனது உணர்வுகள் விழித்து கொண்டு அவனை இம்சிக்க அவனுடைய ஒவ்வொரு செல்லும் அவள் இப்பொழுதே வேண்டும் என கூக்குரலிட ஆரம்பித்தன.
தன் முழு கட்டுப்பாட்டையும் இழந்தவனாய் அவளை நோக்கி ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்க ஆரம்பித்தான் அவன். தன் முதுகில் எதுவோ துளைப்பது போன்ற உணர்வில் நித்திலா சட்டென்று திரும்பி பார்க்க அங்கு கண்களில் வழியும் தாபத்துடன் அவளை நோக்கி முன்னேறி கொண்டிருந்தான் ஆதித்யன். தன்னிச்சையாக அவள் பின்னால் நகர அவனோ வேட்கையோடு அவளை நெருங்கினான். இவள் ஒவ்வொரு அடியாக பின்னோக்கி எடுத்து வைக்க அவன் ஒவ்வொரு அடியாக முன்னோக்கி எடுத்து வைத்து கொண்டிருந்தான். அவன் கண்களில் இன்று அவள் பார்க்கும் இந்த வேட்கை புதிது. இதுவரை அவன் கண்களில் காதலை மட்டுமே பார்த்திருந்தவள் இன்று முதல் முறையாக பொங்கி வழியும் தாபத்தை பார்த்தாள். அன்று அவளை அவன் முத்தமிட நெருங்கும் போது கூட அவன் கண்களில் காதலுடன் கலந்த வேட்கைதான் தென்பட்டது. ஆனால் இன்றோ காதல் கலந்த காமத்தை கண்டாள் அவன் விழிகளில். அவன் பார்வை உணர்த்திய செய்தி அவளை விதிர்க்கச் செய்ய ஒவ்வொரு அடியாக பின்னோக்கி எடுத்து வைத்தவளை அதற்கு மேல் நகர விடாமல் தடுத்தது பால்கனியில் இருந்த தூண். அழுத்தமான காலடிகளோடு தூணோடு ஒன்றி நின்றிருந்தவளை நெருங்கியவன் அவள் கூந்தலில் முகம் புதைத்தான். மயக்கரேடி முணுமுணுத்தவனின் உதடுகள் அவள் காது மடல்களை கவ்விக்கொண்டன. அவனுடைய கரங்கள் அவள் இடையை வளைத்து தன்னுடன் இறுக்கின. அவளது காது மடலில் அழுத்தமாக ஒரு முத்தம் வைத்தவனின் உதடுகள் அவளுடைய கரு கழுத்துச் சரிவை நோக்கி முன்னேறின. அவளது கழுத்து வளைவில் முகம் புதைத்து வாசம் பிடித்தவனின் இதழ்கள் அதற்கும் கீழே புதைய முயல அவ்வளவு நேரம் மயங்கி கிறங்கி போய் நின்றிருந்தவள் சட்டென்று தன் உணர்வு மீண்டவளாய் அவனது தலைமுடியை பிடித்து இழுத்து அவன் முகத்தை விலக்கியபடி வே வேண்டாம் என்றாள் முனகலாக. ராட்சசி, என்னை மயக்கிற ராட்சசிடி நீ. உன்னுடைய அழகால என்னை பைத்தியக்காரனா மாத்திக்கிட்டு இருக்கிற தெரியுமா? காதலோடு பிதற்றியவன் தனது விரல்களால் அவளது நெற்றியிலிருந்து வருட ஆரம்பித்தான். நெற்றியில் அவன் விரல்கள் கோலம் போட்டு கொண்டிருக்க, நான் உன்னை நெருங்கினாலே உன் நெற்றியில் குட்டி குட்டியா வியர்க்குதே, அதை என் முத்தத்தாலேயே துடைக்கணும் என்றவனின் உதடுகள் அவள் முகம் முழுவதும் ஊர்ந்து சென்று அவள் முகத்தில் படர்ந்திருந்த மழைத்துளிகளை துடைத்து விட்டன. அவள் விழிகளை வருடியவன், இதோ இந்த கண்களை வச்சுக்கிட்டு முழிச்சு முழிச்சு பார்த்தே என்னை விழ வச்சுட்டேடி. அவன் குரலில் அப்படியொரு மயக்கம். அவனது மயக்கத்தில் நித்திலா மயக்கம் கொண்டாள். தன்னுடையவனின் அருகாமையிலும் காதல் பிதற்றல்களிலும் கரைந்து காணாமல் போய்க் கொண்டிருந்தது அந்த பெண்மை. அவளது கன்னத்தில் தனது விரல்களால் மென்மையாக கோலம் போட்டவன் அவள் கன்னத்தை தொட்டு கொண்டிருந்த ஒற்றை முடிக்கற்றையை தன் சுண்டு விரலால் சுற்றியபடி, இந்த முடிக்கு எவ்வளவு தைரியம், உன் கன்னத்தை உரசிக்கிட்டு உனக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்கு, அதுக்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. காதல் போதை ஏறியவனாய் உளறியவன் அவள் கூந்தலை காதோரத்தில் ஒதுக்கிவிட்டபடி அவள் கன்னத்தில் முத்தமிட்டான். மென்மையான கன்னத்தில் சொரசொரப்பான அவனுடைய மீசையும் தாடியும் ஏற்படுத்திய சுகமான காதல் அவஸ்தையை தாங்க முடியாதவளாய் தனது இதழ்களை அழுந்த கடித்து கொண்டாள் நித்திலா. இதழ்களை அவளது பற்களின் பிடியிலிருந்து விடுவித்தவன் அதை மென்மையாக வருடியபடி, இது சிறையிருக்க வேண்டிய இடம் இதுவல்ல. அவள் விழிகளை தன் காதலால் கட்டி போட்டபடி கிசுகிசுத்தவன் அவள் இதழ்களை நோக்கி குனிய, அப்பொழுது பார்த்து எங்கோ இடித்த இடிச்சத்தத்தில் சட்டென்று தன்னை மீட்டெடுத்தவள் தான் இருக்கும் நிலையை உணர்ந்தவளாய் அவனை பிடித்து தள்ளிவிட்டாள். உணர்ச்சிகளின் பிடியில் சிக்கியிருந்தவன் அவளை பிடித்த பிடியை நழுவ விட்டவனாய் இரண்டடி தள்ளிச் சென்று நின்றான். அவன் தன்னை நெருங்கினால் தன் வசம் இழந்து மொத்தமாய் அவனுடன் ஒன்றிவிடுவோம் என்பது நித்திலாவிற்கு புரிபட அவனிடமிருந்து விலகி வெளியே போகும் நோக்கத்தோடு அறையை நோக்கி ஓடினாள். அவள் பின்னாலேயே அறைக்குள் விரைந்தவன் நாலே எட்டுக்களில் அவளை பிடித்து விட்டான். பிடித்த வேகத்திலேயே அவளை இழுத்து எலும்புகள் நொறுங்கும் அளவிற்கு இறுக்கி அணைத்தவன், நோ பேபி, என்னை தடுக்காதே, டோன்ட், காதல் பித்து தலைக்கேறியவனாய் உளறினான். அவனிடம் அடைக்கலமாகிவிடு, அவனை தடுக்காதே என்று காதல் கொண்ட மனம் உரக்க சப்தமிட தன் உடலையும் மனதையும் அடக்கும் வழி தெரியாது விழித்தாள் அந்த பேதை. அவளுடைய கழுத்து வளைவில் அவன் பதித்த சூடான முத்தங்கள் அவளை வேறொரு உலகிற்கு அழைத்துச் சென்றன. அவளுக்குள் தூங்கிக் கொண்டிருந்த காதல் உணர்வுகள் மெல்ல மெல்ல தலை தூக்க ஆரம்பிக்க தன்னவனை விலக்கி தள்ளும் மரம் வராது அவனுடன் ஒன்ற ஆரம்பித்தாள் அவள். வெளியே மழை ஆர்ப்பரித்து கொட்டி கொண்டிருக்க உள்ளே இருவரின் உணர்ச்சிகளோ கரையுடைக்க தயாராயிருந்தது. என்னை நல்லவனாவே இருக்க விட மாட்டியாடி, என்னை ஏன் கெட்ட பையனா மாத்தற? அவளது காதோரம் கிசு கிசுத்தவனின் விரல்கள் அவள் மேனியில் தன் வேலைகளை காட்டத் துவங்கியது. மேனி முழுவதும் அவள் உணர்ந்த அவன் விரல்களின் ஸ்பரிசத்தில் அவள் கொஞ்சம் கொஞ்சமாய் தன்னை இழந்து கொண்டிருந்தாள். அவன் கரங்களின் அத்துமீறலில் அவள் விழிகள் தாமாக மூடிக்கொண்டன. பிடிமானம் தேடி காற்றில் அலைந்த அவளது கரங்கள் பிறகு அவனது முதுகையே பற்றுக்கோலாய் பற்றி கொண்டன. ஒரு கட்டத்தில் பெண்மைக்கே உரிய பாதுகாப்பு உணர்வு விழித்து கொள்ள அவனிடமிருந்து விலக முயன்றாள். அவன் பிடியோ இரும்பு பிடியாயிருந்தது. அவளுடைய நெருக்கம் அளித்த மயக்கத்திலிருந்து வெளிவர மனமின்றி அவளை விட மறுத்தான் அந்த முரட்டு காதலன். இவள் மறுக்க மறுக்க அவன் கரங்களின் அழுத்தம் அதிகமாகியது. அவளது திமிரலை அடக்க நினைத்தவன் அவளை முத்தமிடும் நோக்கத்தோடு அவள் இதழ்களை நெருங்க தன் முழு பலத்தையும் திரட்டி அவனை பிடித்து தள்ளிவிட்டவள், சே, கடைசியில நீங்க இவ்வளவுதானா? மூச்சு வாங்க தன்னை பார்த்து கத்தியவளை பார்த்தவன், என்ன சொல்ல வர்ற? அவன் குரலில் சற்று கோபம் எட்டி பார்த்தது. கேட்டது கிடைக்காத ஏமாற்றம் அவன் முகத்தில் விரவி கிடந்தது. நித்திலாவின் நிலைமையோ அதற்கு மேல் இருந்தது. தன் உயிரானவனின் நெருக்கத்திலும் தீண்டலிலும் மயங்கியிருந்த மனதை கட்டுப்படுத்தும் வழி தெரியாது திகைத்து கொண்டிருந்தாள். அந்த திகைப்பும் மயக்கமும் அவள் மேலேயே அவளுக்கு கோபத்தை வரவழைக்க அந்த கோபத்தை வார்த்தைகளாக மாற்றி தன் உயிரானவனின் மேலேயே பிரகோய் பிரயோகித்தாள். ஆமா, நீங்க விரும்புறேன்னு சொன்னதெல்லாம் என்னையல்ல, என் உடம்பைத்தான். உங்களுக்கு தேவை நான் அல்ல, என் உடம்பு தான் உங்களுக்கு தேவை. அதனால தான் இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்ச உடனே அதை பயன்படுத்திக்க பார்க்கிறீங்க. கடைசியில உங்க உடல் இச்சையை தீர்க்கறதுக்காக அதற்கு மேல் என்ன சொல்லியிருப்பாளோ? கலீரென்று ஏதோ உடைந்த சத்தத்தில் நிமிர்ந்து ஆதித்யனை பார்த்தாள். கோபத்தில் நெற்றி நரம்புகள் புடைக்க ரத்தம் வழிந்த கைகளோடு ஆக்ரோஷமாய் நின்றிருந்தான் ஆதித்யன். அவனுக்கு கீழே உடைந்த கண்ணாடி சிலை சில்லு சில்லாய் சிதறி கிடந்தது. தன் கோபம் முழுவதையும் அந்த சிலையின் மேல் காட்டியிருந்தான் ஆதித்யன். அவன் கோபத்தை தாங்க முடியாமல் அந்த கண்ணாடி சிலை நொறுங்கி அவன் உள்ளங்கை முழுவதும் இரத்த காயத்தை ஏற்படுத்தியிருந்தது. அவன் இரத்தத்தை பார்த்தவளுக்கு மற்ற அனைத்தும் மறந்து போக, ஐயோ என்ன காரியம் பண்ணியிருக்கீங்க? பதறியபடி அவன் அருகே ஓடினாள். கிட்டே வராதே! ரௌத்திரமாய் கத்தியவனை பார்த்தவளின் கால்கள் தாமாக நின்றன. விழி சிவக்க தலைமுடி கலைந்து வெறி பிடித்தவன் போல் நின்றிருந்தவனிடம் நெருங்கவே பயப்பட்டாள் அவள். இருந்தும் அவன் கையிலிருந்து சொட்டிய ரத்தம் அவள் கால்களுக்கு பலத்தை கொடுக்க தைரியத்தை திரட்டிக்கொண்டு, ப்ளீஸ் ஆது, ரத்தம் வருது. இதயம் வலிக்க அழுதபடியே அவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தாள். கிட்டே வராதடி! அடிபட்ட வேங்கையாய் உருமியவன் பக்கத்து மேஜையின் மீதிருந்த கண்ணாடி கிளாஸை உடைக்க அது அவன் கைகளிலேயே சிதறி மேலும் அவன் காயத்திலிருந்த இரத்தத்தை பெருக்கெடுக்கச் செய்தது. ஐயோ வேண்டாம், நான் கிட்ட வரல, வேண்டாம் ஆது! தன் வாயை பொத்திக்கொண்டு கதறினாள் அந்த பேதை. ஆங்காரமாய் தன் முன் நின்றிருந்தவனை நெருங்க அவளுக்கு தைரியம் வரவில்லை. எங்கே தான் அவனை நெருங்கினால் அவன் தன்னை மேலும் காயப்படுத்திக் கொள்வானோ என்ற பயத்தில் அவள் இருந்த இடத்தை விட்டு நகரவில்லை. அவன் காயத்திலிருந்து வழிந்த இரத்தத்தை பார்த்தவளின் காதல் கொண்ட இதயமோ கதறி துடித்து ரத்தம் சிந்தியது. ஐயோ, என்னோட தடுமாற்றத்தை மறைக்கிறதுக்காக என்னென்னவோ பேசிட்டேனே, சொல்லக்கூடாத வார்த்தையெல்லாம் சொல்லிட்டேன், அதுவும் என் ஆதுவை பார்த்து. காலம் தாழ்த்தி தன்னுடைய தவறை புரிந்து கொண்டவள் தன் நெற்றியிலேயே அறைந்து கொண்டாள். காலம் கடந்து அவள் தன் காதலை உணர்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் காலம் உணர்ந்து கொள்ளாதல்லவா? வலிக்க வலிக்க அவனுடைய இதயத்தை குத்தி கொன்றுவிட்டு அவனிடம் சென்று காதலை யாசித்தால் அவன் என்ன சொல்லுவான்? அகம் தொட வருவான்.